Hello everyone. So நிறைய பேரண்ட்ஸ் வந்து, அதுவும் முக்கியமாக லெஸ் தென் 1 இயர் இன்ஃபன்ட்ஸ் வச்சுருக்கிற பேரண்ட்ஸ் வந்து காமனாக சொல்கிறது, குழந்தையோட தலை எப்பவும் சூடாக இருக்குது, ஸோ இது எதனால் இருக்குது, இது ஃபீவர்னால இருக்குதுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபீவர் இருந்தாலும் கூட குழந்தைங்களுக்கு வந்து தலை மட்டும் அதிகமான சூடாக இருக்குது, ஸோ இது எதனால் அப்படின்னு கேட்குறாங்க. குழந்தைங்களுக்கு வந்து தலையில் நிறைய பிளட் சப்ளை இருக்கும். ஸோ பிரெயினில் வந்து நிறைய பிளட் சப்ளை இருக்கிறனால, அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களோட ஸ்கல்லோட போன் டென்சிட்டியும் ரொம்ப தின் போனாக இருக்கிறனால உங்களால் ஈஸியாக அந்த டெம்பரேச்சரை வந்து ஃபீல் பண்ண முடியுது. ஸோ நீங்கள் ஃபீவர் அப்படின்னு சொன்னால் குழந்தைங்களோட தலை டெம்பரேச்சரை வச்சு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுறது கரெக்டான வழி கிடையாது. ஒரு டிஜிட்டல் தெர்மோமீட்டரை வச்சு ஆக்சிலரி டெம்பரேச்சர் பார்த்து அந்த டெம்பரேச்சர் ஒரு 99.4க்கு மேலே ஃபேரன்ஹீட்டில் இருந்தது அப்படின்னு சொன்னால் இது வந்து கோர் டெம்பரேச்சர் ஒரு 1 டிகிரி 100.4ஆக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் ஃபீவர். ஸோ குழந்தைங்களோட தலையை மட்டும் தொட்டு பார்த்து குழந்தையோட டெம்பரேச்சர் வந்து அதிகமாக இருக்குது, இது ஃபீவர் அப்படின்னு சொல்லி நம்ம மெடிசின் ஸ்டார்ட் பண்ணுறது வந்து கம்ப்ளீட்லி அக்செப்டபிள் கிடையாது. ஸோ தலை சூடு அப்படிங்கிறது வந்து முக்கியமாக இன்ஃபன்ட்ஸ்க்கு வந்து கம்ப்ளீட்லி நார்மல். இதனால எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. நீங்கள் ஃபீவர் வந்து ஆக்சிலரி டெம்பரேச்சர் பார்த்து ஐடென்டிஃபை பண்ணுறது தான் பெட்டர். Thank you.